உலகெங்கும் வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களே, கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய காணொலி பதிவில் வெளிப்படுத்தின விசேஷம் 20ஆம் அதிகாரத்தை கர்த்தருடைய கிருபையினாலும் வல்லமையினாலும் சத்துவத்தாலும் பலத்தாலும் வெற்றிகரமாக துவக்க இருக்கிறோம். கடந்த வீடியோவில் பேசியது முதலாவது நரகத்துக்கு போவது யார்? மொத்த கிறிஸ்தவனும் பெந்தகோஸ்தவனும் குழப்பி விட்டானு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இவனுக்கு கடவுளையும் தெரியாது, பைபிளும் தெரியாது. இன்றைக்குள்ள எந்த ஊழியமும் பைபிளுக்கு ஏற்ற ஊழியம் அல்ல. இயேசு கிறிஸ்துடைய சித்தத்தின்படி செய்கிற ஊழியம் அல்ல. அவன் ஒரு பேரை வச்சுக்கிட்டு அவன் பைபிள் எடுத்துக்கிட்டு அவன் இஷ்டத்துக்கு உளறிட்டுறான். பழைய ஆதி அப்போஸ்தலர் அந்த சபை, அப்போஸ்தலர்கள், அப்போஸ்தல சபை, அப்போஸ்தல சபைன்னா ஒரு பெரிய பதவிலாம் இல்லை, அது ஒரு உண்மையான சபை, அதான் அப்போஸ்தல சபை. அந்த சபைக்கும் இன்னைக்குள்ள சபைக்கும் ஒப்பிட்டு பார்த்தா கொஞ்சம் கூட ஒத்து வராது, கொஞ்சம் கூட ஒத்து வராது. அப்பவே ஒரு பேரை கூட்டி பதிவு பண்ணிக்க வேண்டியது. இயேசு கண்ணீர் விட்டார், இயேசு படுத்து தூங்கினார், இயேசு சாப்பிட்டார், இயேசு ஓடினார், உட்கார்ந்தார், இயேசு சிரித்தார், இயேசு கண்ணீர் விட்டார், ஏதாவது ஒரு இயேசு அழைக்கிறார், இயேசு அழைச்சு என்ன பண்ணாரு, கொள்ளையடிக்க சொன்னார் உடனே. அதான் அவன் இயேசு விடுவிக்கிறார், இயேசு வெடி வைக்கிறார், அவன் ஒரு பக்கம் கொள்ளையடிச்சிருக்கான். எல்லாம் சுய போதகம், சுய விளக்கம், தந்திரமா மக்களை ஏமாத்தி பொய் சொல்லி கொள்ளையடிக்கிறது. அந்த சபைக்கும் இன்னொரு சபைக்கும், அந்த ஆதி சபைக்கும் இன்னொரு சபைக்கும் வித்தியாசம் பயங்கரமா இருக்கு. ஏன்னு சொல்லட்டார். இதே ஒரு குற்றம் என்றாலும் சாத்தானை பற்றி பேசும்போது, முடிவுரை பற்றி பேசும்போது மிருக சுரூப கலதிசை அந்திகிருஷ்ணன் புலம்பிட்டான். அந்திகிருஷ்ணன் மிருக சுரூப கலதிசைன்றான். சரி, அந்திகிருஷ்ணன் எப்படி ஏசு அழிப்பாருன்னா அது வந்து அது அந்திகிருஷ்ணன்றான். என்ன கேள்வி கேட்குறோமோ அதுக்கு பதில் எவனும் தரது கிடையாது. நம்ம ஒரு கேள்வி கேட்டால் அவன் சம்மந்தமில்லாத ஒரு பதில் சொல்லுவான். 1000 வருஷம் ஆனாலும் இவன் சொல்ற பதிலுக்கு அதுக்கு ஒத்து வராது. நேரடியாக வெளிப்படுத்த 20ஆம் அதிகாரம் 1-லிருந்து 6 வசனம் வாசிக்கப்போம்.
ஒரு தூதன் பாதாளத்தின் திறவுகோலையும் பெரிய சங்கிலியும் தன் கையிலே பிடித்து கொண்டு வானத்திலிருந்து இறங்கி வர கண்டேன்.
சரி, இது என்ன அர்த்தம்? எதுக்கு வர்றாரு இவரு? இந்த தூதன் பெரிய சங்கிலியும் ஒரு பாதாளத்தை திறவுகோலை பிடிச்சிட்டு இறங்கி வர்றார் தூதன். எதுக்கு வர்றாரு?
பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய
நல்லா கவனிக்கணும். பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட
பழைய பாம்பாகிய வலு சர்ப்பத்தை அவன் பிடித்து அதை 1000 வருஷம் அளவும் கட்டி வைத்து.
பழைய பாம்பாய் வலு சர்ப்பத்தை இங்கதான் 1000 வருஷ ஆட்சி ஆரம்பிக்க போகுது. பூமியில இயேசு கிறிஸ்து 1000 வருஷ ஆட்சி போடணும்னா, நடத்தணும்னா, இங்க இருக்கிற சாத்தானை இங்க பூமியில வச்சுக்கிட்டு இயேசுனார் ஒரு பக்கமும் சாத்தான் ஒரு பக்கமும் ஆட்சி பண்ணவே முடியாது. நோ நெவர், அப்படி செய்யவே முடியாது.
இப்போ இந்த இடத்த நல்லா கவனிக்கிறோம். சாத்தான் பூமியில் தான் இருக்கான். பிசாசும் சாத்தானும் பழைய பாம்பை வலுசர்ப்பம். இங்கே அவனுக்கு 3 அடைமொழி கொடுக்கப்படுது. இதுக்கு முன்னாடி யாரை பார்த்தோம்? மிருகம், சொரூபம், கலதிரிசி. அவங்க வெளிப்பட்ட 13ஆம் அதிகாரத்தில் வராங்கன்னு பார்த்தோம். 66 லக்கம், 666 லக்கத்தை குத்திக்கிட்டு அவங்களுடைய ஆட்சி காலம் முடியுது. வலுசர்ப்பத்தை பிடிச்சி உள்ள போடணும். சாத்தானை பிடிச்ச மூணு ஒரே ஆள் தான். வலுசர்ப்பம், சாத்தான், பிசாசு மூணு இங்கே பூமியில் இருக்கு. அதுதான் இந்த மிருகஸ்வரூப கலதிரிசி இயக்கினது. 19ஆம் அதிகாரத்தோ அதுக்கு முடிவு உண்டாகு. உயிரோடே பிடிச்சி நரகத்தை தூக்கி போட்டாங்க. ஏன்னா பிடிக்கக்கூடிய பொருள் மிருகமா பிடிப்படுறது, கலதிரிசி ஒரு ஆள் பிடிக்கப்படுறான். இப்ப இந்த பிசாசு சாத்தான் இங்க இருக்கும்போது 1000 வருஷ ஆட்சியை போட முடியாது. அப்ப இதை எங்கேயாவது பிடிச்சி கட்டி போட்டு உள்ள தள்ளணும். அப்ப அந்த தூதன் 1000 வருஷ ஆட்சி துவக்க வேண்டும் என்றால் பூமியின் மேல் ஏற்கனவே ஒரு நாடகம் நடிச்சு ஒரு மிருகஸ்வரூப கலதிரி சுற்றி நடந்த போட்ட பிறகு ஒரிஜினல் சாத்தான் பூமியில் இருக்கிறான். அவனை உள்ள தள்ளாம 1000 வருஷம் ஸ்டார்ட் பண்ண முடியாது. சரி பார்ப்போம் எங்க தள்ளுறாங்க.
சர்ப்பத்தை அவன் பிடித்து அதை 1000 வருஷம் அளவும் கட்டி வைத்து, அந்த 1000 வருஷம் நிறைவேறும் வரைக்கும், அது ஜனங்களை மோசம் போக்காதபடிக்கு, அதை பாதாளத்திலே தள்ளி அடைத்து அதன் மேல் முத்திரை போட்டார்.
1000 வருஷம் கட்டி வைத்து, 1000 வருஷம் நிறைவேறு வரைக்கும் ஜனங்களை மோசம் போக்காதபடிக்கு அதை பாதாளத்தை தள்ளி அடைத்து அது மேல முத்திரை குத்துறான். எவனுக்கு அது மண்டல புரியுதாடா? மண்டல களிமண்ணா வச்சிருக்கீங்களா? அப்புறம் இயேசுனார் பேர சொல்லி எவ்வளோ கோடிகளை சம்பாரிச்சு மக்களை கொள்ளையடிச்சு மகா கோடி ஆக்கின நேரத்தில் நான் பைபிள படிச்ச வரைக்கும் அந்த மாதிரி இயேசுனார் பேர சொல்லி எவனும் கோடிகளை சம்பாதிக்கல. கர்த்தர் ஆசீர்வாதம் கொடுப்பார். இவன் பொய்ய சொல்லி இயேசுனார் பேர சொல்லி பொய்ய சொல்லி மக்களை மதிமயக்கி இல்லாத பொய்யெல்லாம் அண்ட புழு ஆகாச புழுலாம் புளி தள்ளி கொள்ளையடிச்சு கவர்மெண்ட்ல போய் கணக்காட்ட முடியாம திருட்டுத்தனமா மறைச்சு வச்சு மாட்டி அவமானப்பட்டதான் மிச்சம். அது போய் சாவுங்களா தொங்கிங்களா ஆளுக்கு ஒரு கைத்துல. எதுக்கு ஊழியம் பண்றீங்க? ஏதாவது கண்டிச்சா எங்களை குற்றவாளின்ற, எங்களை உயின்ற முறைக்கிற, என்ன யார் நீ? நீ இந்த சாத்தாம்பல் சப்போர்ட் பண்ணி நீ நடந்து போயிடுவ. கடந்த வீடியோ நான் போடும்போது ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு. அந்த கமெண்ட் கொஞ்சம் வாசிக்கிறேன். அதுல அருமையா போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காரு? இப்போ அவர் ஒரு ஆளுக்கு தெரியுது. என்ன தெரியுது? எது சத்தியம் எது இல்லைன்னு. ஏன் அவருக்கு மட்டும் புரியல, மற்றவனுக்கு புரிய மாட்டேங்குது? இந்த அருமையான சத்தியம் உள்ள வீடியோவை இந்த கிறிஸ்தவர்கள் பார்ப்பதில்லை. கரெக்டா போட்டிருக்காரு. பால் டேவிட் அப்படிங்கிற ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு கடந்த வீடியோ. இந்த அருமையான சத்தியம் உள்ள, அவருக்கு எப்படி புரிஞ்ச அருமையான சத்தியம் உள்ள வீடியோவை இந்த கிறிஸ்தவர் பார்ப்பதில்லை. இந்த சத்தியமுள்ள வீடியோவை மிக சிலரே பார்க்கிறார்கள். இந்த வீடியோ மிக சிறந்த சத்தியமுள்ள வேத பாடம்.
இன்னும் அநேகர் பார்க்க வேண்டும். ஏன் இவருக்கு மட்டும் அவ்வளவு தெளிவா புரியுது? ஆனாலும் இன்றைய கிறிஸ்தவர்கள் இப்படிப்பட்ட சத்திய வார்த்தைகளை விரும்பவில்லை. பேய் போதகத்தையும் லூசு பயலும் மெண்டல் கிறுக்கு பயலும் சொல்ற பொய் பித்தலாட்டத்தை நம்பி இந்த கூட்டம் ஓடுது. அவங்க நேரத்துக்கு பூரா நீ போயிரு, விரும்புவதில்லை. இப்படிப்பட்ட சத்திய வார்த்தைகளை விரும்புவதில்லை. செழிப்பின் உபதேசங்களை தேடி போய் நித்திய ஜீவனை இழந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வார்த்தைகளை கேட்டு இதன்படி நடக்கிறவர்கள் உண்மையில் பாக்கியவான்கள். பல்லவர் ராஜமாரோடு நன்றி ஐயா. பால் டேவிட். ஏன்டா இவருக்கு மட்டும் புரியுது, மற்ற லூசு பையன் ஏன் புரிய மாட்டேங்குது? உனக்கு மண்டல ஏறுதோ ஏறலையோ புரியலையோ இல்லையோ, நாங்கள் சொல்ல சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். கர்த்தருக்கு சாட்சி அறிவிக்கிறோம், கர்த்தர் சார்பில் நின்று அறிவிக்கிறோம், கர்த்தர் சார்பில் நின்று பேசுகிறோம். சத்தியத்துக்கு அனுகூலமாக ஆதாரமாக சாதகமாக பேசுகிறோம். குழப்பி விட்டாங்க. சரி, 1000 வருஷ ஆட்சி நடத்தணும். இந்த சாத்தான எங்க தள்ள நடத்து தள்ளி முத்திரை போட்டாங்க. இப்போ 1000 வருஷ ஆட்சி நடக்குது.
அதற்கு பின்பு அது கொஞ்ச காலம் விடுதலையாக வேண்டும்.
1000 வருஷத்துக்கு பின்னாடி கொஞ்ச காலம் விடுதலையாக வேண்டும்.
அன்றியும் நான் சிங்காசனங்களையும் கண்டேன்.
இந்த 1000 வருஷ ஆட்சி யார் வருவான்னு பெரிய குழப்பம். அவன் நான் வருவேன் நீ வருவேன்ற ஒரு பேரும் வர முடியாது. இங்க சொல்லப்பட்ட தகுதி உள்ளவர் மட்டுமே வர முடியும். இங்க சொல்லப்பட்ட தகுதி இல்லாத எவனும் வர முடியாது. என்ன தகுதி? 1000 வருஷ ஆட்சி வரது என்ன தகுதி என்பதை பார்ப்போம்.
நான் சிங்காசனங்களை கண்டேன்.
1000 வருஷ ஆட்சி நடக்குது. சாத்தானும் பிசாசு என்று சாத்தான் சொல்லப்பட்ட பழைய பாம்பாய் வலு உள்ள பாதாளத்தை தள்ளி அடைச்சு முத்திரை போட்டாங்க. இப்போ பூமி மேலே யாருமே இல்லை. பாவிகளும் அக்கிரமக்கார அநியாயக்கார எல்லாம் ஒரு சைலண்டா மெண்டல் போல கிடப்பான். இந்த பைத்தியங்கள் சுத்தி இருக்கிற ஊர்ல அது மாதிரி உண்மையான கிறிஸ்தவர்கள் தெளிவாக இருப்பார்கள். மற்ற லூசு மாதிரி சுத்திட்டு இருப்பான். சரி.
அன்றியும் நான் சிங்காசனங்களை கண்டேன்.
சிங்காசனங்களை கண்டேன், அவைமே உட்கார்ந்தார்கள்.
அவைகளின் மேல் உட்கார்ந்தார்கள். நியாய தீர்ப்பு கொடுக்கும்படி அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டது.
சிங்காசனத்தில் உட்கார்ந்து தான் நியாயத்தீர்ப்பு கொடுக்க முடியும். எல்லாரும் கொடுக்க முடியாது. எல்லாரும் 1000 வருஷம் ஆட்சி வர முடியாது. எல்லாரும் 1000 வருஷம் ஆட்சியில் ஆட்சி பண்ண முடியாது. அதுக்கு தனி தகுதி வேணும். அப்படிப்பட்ட தகுதியில் வந்து வர முடியும். நான் வரேன் நீ வரணும், இது என்ன மார்க்கெட்டில் மீன் வாங்குற விஷயமா? நீ இப்போ எனக்கு ஒரு கூறு கொடு, உனக்கு ஒரு கூறு கொடு. 1000 வருஷம் ஆட்சி யார் வர முடியும்?
நியாய தீர்ப்பு கொடுக்கும் அதிகாரம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது.
சிங்காசனத்தை கண்டேன், அவன் உட்கார்ந்தார்கள், நியாயத்தீர்ப்பு கொடுக்குற அதிகாரம் கொடுக்கப்படுது.
இயேசுவை பற்றிய சாட்சி நிமித்தமும் தேவனுடைய வசனத்து நிமித்தமும் சிரசேதம் பண்ணப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களையும்
இயேசுவை பற்றிய சாட்சி நிமித்தம், தேவனுடைய வசனத்து நிமித்தமும் சிறைச்சேதம் பண்ணப்பட்டவருடைய ஆத்துமாக்களை சிறைச்சேதம் அப்படின்னா இயேசுக்கா ரத்த சாட்சியம் மரிக்கிறவன் மட்டும்தான் அங்க 1000 சாட்சி வந்து ஆட்சி பண்ண முடியும். அந்த பாழ்த்திர மேல கிட்ட வர முடியாது.
சாத்தான பிசாசு சாத்தா சொல்லப்படுற பழைய பாம்பாய் வருஷம் தள்ள போல இவனை தூக்கி தள்ளுவார். இவெல்லாம் வர முடியாது. இவனை சார்ந்தவனும் வர முடியாது. இவனுக்கு கொடுத்தவனும் வர முடியாது. மோகன்சாஸ் வர முடியாது. அவன் பர்க்மான்ஸ் வர முடியாது. எவனும் வர முடியாது. இவன் ரத்த சாட்சியா சொல்லு. நான் பேசுறது கொஞ்சமாவது காது வாங்கி புரிஞ்சுக்க. கிறுக்கு கிறிஸ்தவனா இருக்காத, லூசு கிறிஸ்தவனா இருக்காத. என்ன போட்டிருக்கு பைபிள்ல? ரத்த சாட்சியா மரிக்கிறவன் தான் வர முடியும். இவனா ரத்த சாட்சியா? சுரூபத்தையாவது வணங்காமல் தங்கள் நெற்றியிலும் தங்கள் கையிலும் அதை முத்திரை குத்தி கொள்ளாமல் இருந்தவர்களை கண்டேன்.
தங்கள் நெற்றியிலும் தங்கள் கையிலும் அவர்கள் உயிர்த்து கிறிஸ்துவுடனே கூட 1000 வருஷம் அரசாண்டார்கள்.
அவர்களும் ரத்த சாட்சியா மரிக்கிறாங்க. இவர் உயிர்த்து கிறிஸ்துவ கூட 1000 வருஷம் அரசாண்டார்கள். இந்த 1000 வருஷ சாட்சிக்கு என்று, 1000 வருட அரசாட்சிக்கு என்று இரத்த சாட்சியாய் மரித்தவர்கள் இயேசுவை பற்றி சாட்சி நிமித்தமும் தேவனுடைய வசனத்தின் நிமித்தமும். இப்ப தேவனுடைய வசனம் நிமித்தம் மரிச்சிட்டு இருக்காங்க. இயேசுவின் சாட்சியெல்லாம் இரத்த சாட்சியா மரித்து முடித்து விட்டார்கள். இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்தவ எவனும் இயேசுக்கு சாட்சி கிடையாது. ஏன்னா அவங்க இயேசுவை கண்ணார கண்டாங்க, கையால தொட்டாங்க, ஒரு மடியில படுத்தாங்க, கூடவே இருந்த கண்ணார கண்டவங்க தான் சாட்சி. அவங்க எல்லாம் ரத்த சாட்சியா மரிச்சுட்டாங்க. இப்ப நடக்கிறதெல்லாம் வசனத்துக்காக சாட்சியா மரிக்கிறோம். அடுத்தது மிருகஸ்வரூப கலந்து அந்த முத்திரை குத்தி கொள்ளாமல் குத்துனவனா ஏற்கனவே 19ஆம் அதிகாரத்தை காலி, அவருடைய மாம்சத்தை பறவைகள் வந்து சாப்பிட்டது. குத்தி கொள்ளாமல் இருந்தவர்கள், மீதம் இருந்தவர்கள் 1000 சாட்சியில வந்து உயிர்த்து வந்து ரத்த சாட்சியா மறிச்சு உயிர்த்து வந்து ஆட்சி பண்ணுவாங்க. மற்ற யாருக்கும் 1000 சாட்சியில் அதிகாரம் கிடையாது. 1000 சாட்சி வர முடியாது. அது விளையாட்டு சமாச்சாரம் அல்ல. அது உன் வீட்டு அவனுக்கு கத்திரிக்காய் கூறு போட்டு விற்கிற வியாபாரம் கிடையாது. 1000 வருஷ சாட்சி நான் வருவேன் நீ வருவேன்ட்டு எவன்லாம் ரத்த சாட்சியா மறிக்கலையோ. இன்னைக்கு விசுவாசத்தை பார்க்க முடியலங்க. இந்த லூசு பால் எவன் வந்தாலும் அவன் காலில் போய் உந்த ஆட்சிக்கு வந்தான். கூழ கும்பிடு போட்டு பம்மாத்து வேலை பண்ணிக்கிட்டு திருடனோடு ஒத்து போறான், கள்ளப்பயங்களோட ஒத்து போறான். இயேசு பேசினா போய் பொய்யா சொல்லிட்டு தர்றான். இவன்லாம் எப்படி 1000 சாட்சி வர முடியும்? இவன்லாம் எப்படா மிருகஸ்வரூப கலதீசனாக எழுத்து நிற்பான், சாட்சியா நிற்பான்? அவனுக்கு ரத்த சாட்சிக்கு சம்பந்தம் கிடையாது. நான் இப்ப பட்டியல் போட்ட அவ்வளவு பயலுக்கு ரத்த சாட்சிக்கு சம்பந்தம் கிடையாது. நல்லா தெளிவா புரிஞ்சுக்க. பைபிளை தப்பு தப்பா போதிச்சு, தப்பு தப்பா சபையை உருவாக்கி, தப்பு தப்பா ஊழியம் பண்ணி கடவுளுடைய நாமத்தை கெடுத்து தேவனுடைய சித்தத்துக்கு மாறா செயல்படுறான். இதை நான் அப்பொழுது நான் ஊழியத்தை ஆரம்பிச்ச நாட்களிலிருந்து வன்மையாக கண்டிச்சிருக்கிறேன். என் காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது, என் நாட்கள் கடவுளுடைய கரத்தில் இருக்கிறது.
என் நாட்களை தேவன் எண்ணி வைத்திருக்கிறார். அவர் பூமியில நான் இருக்கிற வரைக்கும், அனுமதி கொடுக்குற வரைக்கும் நான் பேசிக்கிட்டு இருப்பேன். ஒருவேளை ஒன்றும் பண்ண முடியாது. நான் சத்தியத்தை போய்க்கினால் நீ எனக்கு விரோதமாக பேசினாலேயோ இல்லை இந்த வீடியோ பார்க்காம போறனால எனக்கு ஒரு நஷ்டம் கிடையாது, உனக்கு தான் நஷ்டம். கரெக்டாக போட்டிருக்காரு பாரு அந்த பால் டேவிட், அதான் படிச்சு காமிச்சேன். அதனால 1000 வருஷம் ஆட்சி முடியும் போது என்ன நடக்கும்னு அடுத்த வீடியோ பேசுவோம். இப்போ நான் ரத்தன சுருக்கமாக யாரெல்லாம் வர முடியாது, யாரெல்லாம் வருவாங்க, இப்போ உள்ள ஊழியம் எப்படி தெளிவாக எடுத்து வச்சிருக்கிறேன் பாருங்க. பார்த்துட்டு சத்தியத்தின்படி வாழ வாங்க. சத்தியத்தை கேளுங்க. முதல்ல சத்தியத்தை பேச எங்க இருக்கான்னு தேடியும் தேட மாட்டேன்னு தெரியும், நீ தேட மாட்டேன்னு தெரியும். ஏன்னா நீ இயேசுவின் பிள்ளை அல்ல. அவர் சொல்றார், சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்பான். யோவான் 18ஆம் அதிகாரம் 36, 37, 38 வசனம் போய் படி. எத்தனை முறை சொன்னா உன் மண்டையில ஏறாது. உள்ளதான் பேய் இருக்குது, அப்புறம் இங்க ஏறும். சத்தியவான் தான் நான் சொல்றது ஏறும். அதனால சத்தியவான் மட்டும் அவருடைய சத்தத்தை கேட்பான், வேற எவனும் கேட்க மாட்டான். ஆகவே இந்த இடத்துலையும் பைபிள் எழுதப்பட்ட நாட்கள் இன்னைக்கு வரைக்கும் தப்பு தப்பா போச்சு வச்சுதான். மிருக சுரூபத்திற்கு கலந்து தப்பா போச்சுதான், 1000 வருஷ சாட்சி தப்பா போச்சுதான். சரி, 1000 வருஷ சாட்சி முடியும் போது என்ன நடக்கும், அந்திகிறிஸ்து எப்போ வரான் அதை பார்ப்போம். இப்போ 1000 வருஷ சாட்சி, 1000 வருஷ சாட்சிக்கு பின்னாடி தான் அந்திகிறிஸ்து சாத்தான் பூமி மேல அந்த சாத்தானை பிடிச்சி கட்டி உள்ள பாதாளம் தள்ளிட்டாங்க. இப்போ பூமியில சாத்தான் ஆட்சி கிடையாது. அப்போ 1000 வருஷ ஆட்சி முடிய வரைக்கும், 1000 வருஷ ஆட்சி முடியும் போது சாத்தான் விடுதலாகி வருவான். அப்புறம் தான் அந்திகிறிஸ்து வருவான். இந்த விளக்கத்தை அடுத்த வீடியோ தெளிவாய் பார்ப்போம். அது வரைக்கும் கர்த்தர் கூட இருந்து காப்பாராக. நன்றி, வணக்கம்.